you can now make online payments to sri javardanapurkote municipal council via govpay நாடுகள் சபையின் மனித உரிமைகளான குழுவின் அழைப்பிற்கேற்ப இன்று நான் அவர்கள் இந்த கலந்துரையாடலில் கண்டு கலந்து கொண்டிருந்தேன் உண்மையிலே நாங்கள் இந்த அவருக்கு முதலில் அவருக்கு நன்றி சொல்லி எவ்வித முன்னேற்றத்தையும் காணாத எமது தமிழ் மக்கள் பிரச்சனை தொடர்பாக அவர்களுக்கு நான் எடுத்துக் கூறியிருந்தேன் இப்பொழுது உண்மையிலே இந்த பிரச்சனையை கையாண்டு மக்களுக்கு ஒரு தீர்வு தருவதிலே மிகவும் முனைப்பாக இருக்கின்றோம் அந்த வகையிலே இது ஒரு பொன்னான சந்தர்ப்பம் எங்களுக்கு ஒரு தீர்வுக்கு வழிகவுக்க நீங்கள் உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன் அவர்களுக்கு அவர்களும் அதற்குரிய சம்மத தெரிவித்திருக்கிறார்கள் ஐக்கிய நாடு சபையின் எல்லா அங்கத்துவர்களையும் கேட்டிருக்கின்றோம் எனவே எங்களுக்கு இது ஒரு நல்ல முடிவுகளில் கிட்டும் நாங்களும் இந்த நாட்டிலே இந்த நாட்டு பிரிஞ்சைகள் என்று வாழலாம் என்று நான் நினைக்கின்றேன் நன்றி அது உண்மையிலேயே ஒரு கண்டித்த கதை ஒரு அஞ்சலி செய்ய போன இடத்திலே ஒருவரை நடத்துவது அநாகரிகமான செயல் என்றே நான் பார்க்கின்றேன் உண்மையிலே ஏழு மணி தொடக்கம் கிட்டத்தட்ட சுமார் எட்டு நாற்பத்தஞ்சு வரைக்கும் இந்த சந்திப்பு நடந்தது அதனைத் தொடர்ந்து அதனைத் தான் அதனைத் தொடர்ந்து ஐநா ஆணையாளரையும் இனிய சில வந்திருந்த பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடி தான் வருகை தந்திருக்கிறேன் செப்டம்பர் மாதம் ஐநா மனித உரிமை பேரவையிலே ஒரு புதிய தீர்மானம் இருக்க நிறைவேற்றப்பட வேண்டும் அந்த விடயத்துக்கு முன்பாக ஐநா மனித உரிமை ஆணையாளர் எங்களிடம் சொல்லியிருந்தார் தன்னுடைய வருகைக்கான பிரதானமான ஒரு காரணம் நான் ஐநா மனித உரிமை ஆணையரிடம் ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருந்தேன் அதாவது தற்பொழுது நாட்டிலே இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை போகின்றது இஸ்ரேல் பலஸ்தைன் பிரச்சனை போகின்றது பாகிஸ்தான் இந்தியா பிரச்சனை ஒரு பக்கம் போகுது யுக்ரைன் ரஷ்யா பிரச்சனை போகுது இப்படியான விடயங்கள் உலகத்திலே நடந்து கொண்டிருக்கும் பொழுது இலங்கை மீதி இருக்கும் கவனம் அக்கறை சர்வதேச சமூகத்திலே குறையுமா என்ற சந்தேகம் எனக்கு இருக்கின்றது என்பதை நான் சொல்லியிருந்தேன் அதை சொன்ன பொழுது ஐநா மனித ஆணையர்கள் சொன்னார் தன்னுடைய இந்த விஜயத்தினுடைய ஒரு பிரதானமான நோக்கமே நடந்த சர்வதேசத்துடைய கவனம் இல்லாமல் குறிப்பாக சொல்லியிருந்தார் அரசியல்வாதிகள் மீதும் அந்த மக்களுடைய கோபம் வெளியிலே வருவதற்கான காரணம் யுத்தம் முடிவடைந்து விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டு பதினாறு வருடங்களுக்கு பிறகு எந்த நீதியும் கிடைக்கவில்லை இதுக்கு அரசியல்வாதிகளும் பொறுப்பு என்றொரு குற்றச்சாட்டு மக்களுடைய மனதிலே இருக்கும்படினால்தான் மக்கள் அரசியல்வாதிகள் காணும் பொழுதும் சில கோபங்களை வெளிப்படுத்துது அந்த வகையிலேயே நாங்கள் தொடர்ச்சியாக ஐநா மனித உரிமை பேரவையிலே இந்த எங்களுடைய மக்களுடைய நலன் சார்ந்த இந்த பொறுப்பு கூறல் விடயத்தை வைத்திருக்காங்க ஏனைய பொடிகள் அதாவது பாதுகாப்பு சபை செக்யூரிட்டி கவுன்சில் இல்லாட்டி யுஎன் ஜெனரல் அசம்பிளி இல்லாட்டி யுஎன்ல இருக்கும் ஏனைய அமைப்புகள் யுஎன்ல கிணக்க பொடிஸ் இருக்கு இந்த பொடிகளுக்கெல்லாம் அவங்களுடைய அறிக்கையை சமர்ப்பித்தால் அவர்களும் இலங்கை அரசாங்கம் அரசாங்கம் அழுத்தம் கொடுக்கும் வகையான சில திட்டங்களை முன்னெடுக்கலாம் என்பதை சொல்லியிருந்தோம் அதே போலதான் காணி விஷயங்கள் தொடர்பாக குறிப்பாக இன்று காலையிலே மைலிட்டி துறைமுக பிரதேசத்துக்கு சென்றிருந்த நானும் போயிருந்தன பலாலி அந்த பிரதேசத்திலே காணி விடுவிக்கப்படவில்லை கிழக்கு மாகாணத்திலே நேச்சர் தரை சம்பந்தமான பிரச்சனை தொல்பொருள் சம்பந்தமான பிரச்சனை இப்படி ஃபாரஸ்டின் உடைய பிரச்சனை இப்படி காணி பிரச்சனை எங்களோட மக்களுக்கு நாங்கள் புதிதாக காணி பிரச்சனை ஒன்று ஒன்றாக சொல்ல வேண்டிய வசதி காணி பிரச்சனைகள் தொடர்பாகவும் கவனம் செலுத்தப்படும் ஐநா மனித உரிமை ஆனாரம் தனக்கும் வந்தத்திலிருந்து காணி விடயங்களை பற்றி கூடுதலான கேள்விகள் பிரச்சனை இருக்கிறதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது சொல்லுற நிலைமார் நிலைமார் கால நீதியிலே வந்து நாலு அம்சங்கள் இருக்கின்றது இதிலே நான் அவரிடம் சொன்ன முடியும் இலங்கை அரசாங்கம் இந்த உண்மையை கண்டறியது சுத்தன்ற விடயத்தை பற்றி எந்த அக்கறையும் இல்லை அதாவது பாதிக்கப்பட்ட சமூகம் வந்து அவர்களுடைய அவலங்களை தொடர்ந்து சொல்லி சொல்லி போறது மட்டும்தான் அதுல உண்மையை கண்டறிய அறிகிற சம்பவம் நடக்கவில்லை அதே நேரத்தில் நீதிமன்ற பொறிமுறையை பற்றி எந்த பேச்சும் இல்லை நீதிமன்ற பொறிமுறை என்றாலே தப்பி ஓடுறார்கள் அதே நேரத்தில் ஒரு விடயம் நடக்காம இருக்கிறது கரண்டிஸ் இது போன வருஷம் ஐநா மனிதரிமை ஆணைய அறிக்கையிலும் இருந்தது பதிமூணாம் திருச்சட்டத்தின் ஊடாக இந்த மாகாண சபை தேர்தல் நடத்துமாறு அப்ப அவரிடம் ஒரு விடயத்தை வலியுறுத்தி வந்தோம் ஜனாதிபதியுடன் சந்திப்பு நடக்கும் பொழுது நாங்கள் கொண்டு வந்து நான் கொண்டு வந்த அந்த தனிநபர் பிரேரணையை இப்ப நீதிமன்றங்களிலே அதுக்கான ஒரு வழக்கு தாக்கல் செய்யவில்லை இப்ப அமைச்சர் நினைத்தால் அமைச்சர் ஒரு இரு நாட்களுக்குள்ளே அவருடைய அறிக்கையை சமர்ப்பித்தால் மொத்தமாக ஒரு மாதத்துக்குள்ளே மாகாண சபை தேர்தலை நடத்தக்கூடிய அதிகாரத்தை தேர்தல் ஆணையாளருக்கு போகும் வகையாக நாங்கள் செய்து கொள்ளலாம் இந்த விடயத்தையும் அவருடன் சொல்லியிருந்தேன் ஜனாதிபதியிடம் இதை வலியுறுத்த வருங்க அதே இந்த யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சிலே இருக்காமல் செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு இதை கொண்டு போகலாமா செக்யூரிட்டி கவுன்சிலுக்கும் இந்த அதுல செக்யூரிட்டி கவுன்சில் என்ன நடக்குது பார்ப்போம் செக்யூரிட்டி கவுசிலை கொண்டு வருஷம் அதை கொண்டு போலாமான்னு பார்ப்போம் அதை யூஎன்ட் இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறதுக்கு உங்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் ரிப்போர்ட்ல சொன்னால் தான் அது ரெசலூஷன் அந்த வகையிலே இந்த விடயங்களை பற்றி தான் முக்கியமாக பேசப்பட்டது இதிலே ஒரு நீதிமன்ற பொறிமுறை இல்லாவிட்டால் எங்களுடைய மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அவர்கள் கேட்டிருந்தார்கள் தென்னாப்பிரிக்கா என்னுடைய திட்டத்தை இங்க ஏற்றுக்கொள்வார்களான்னு கொள்வார்கள் தென்னாப்பிரிக்கா என்னுடைய திட்டங்கள் எல்லாம் அதாவது அந்த நாட்டுடைய அரசியலமைப்பில் இருந்த மாற்றங்களை செய்த பிறகுதான் அவர்கள் இந்த தென்னாப்பிரிக்கால வந்து ட்ரூத் கமிஷன் கொண்டு வந்தார்கள் அதே நேரத்தில் அவர் இன்னும் ஒரு உதாரணமாக ஈஸ்டிமோர் இந்தோனேஷியா எக்ஸாம்பிள் பதினாறு வருடங்களுக்கு பிறகு நாங்கள் திருப்பி போய் புதிதாக ஏதோ நடந்தது போல எங்களுடைய மக்களுக்கு இதை சொல்ல போனால் எங்களுடைய மக்கள் ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை இன்றைய தினம் செம்மணி பகுதிக்கு வருகிற வந்த ஐக்கிய நாடுகள் நல்ல உரிமைகள் ஆணையாளருக்கு முதலிலே எங்களுடைய மனப்பூர்வமான நம்பிக்கை தெரிவித்திருந்தோம் மனித எலும்புக்கூறுகளின் கூடாரமாக இருக்கின்ற செம்மணி புதைகுலி பகுதிக்கு உங்களுடைய பாதங்கள் பட்டதும் அந்த விடயத்தை நீங்கள் உங்களுடைய மனதிலே எடுத்துக்கொண்டிருப்பது கூட ஒரு வரலாற்றின் மிகப்பெரிய அடையாளமாக எங்களால் அவருக்கு கூறப்பட்டது அதே நேரம் இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட அவர்கள் நிலப்பரப்புகள் மற்றும் இந்த இடங்களில் இருக்கின்ற தொடர்ச்சியான மக்களுக்கு எதிரான விடயங்கள் தொடர்பிலே எங்களுடைய கருத்துக்களை அவர்களுக்கு முன்வைத்திருக்கிறோம் குறிப்பாக மக்களுடைய இந்த இன்றைய தினம் நடைபெறுகின்ற சொம்மணி போராட்டமும் சரி குறுந்தூர் மலை வெடுக்குநாறு மலை போன்ற இடங்களிலே மக்களுடைய காணிகளை பறிப்பது சம்பந்தமாகவும் சரி அல்லது ஏனைய இடங்களில் இருக்கிற மக்கள் விரோத நடவடிக்கைகள் காணிகள் குறிப்பாக வலிகாமம் படத்திலே ஆஹ் இரண்டாயிரத்தி எழுநூறு ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகள் பறிக்கப்பட்டிருப்பது விடுவிக்கப்படாமல் இருப்பது மக்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்பது போன்ற விடயங்களையெல்லாம் முன்வைத்திருந்தோம் இந்த விடயங்களை தாங்கள் கருத்திலே கொள்வதாக குறிப்பிட்டிருக்கிறார் ஆனால் தொடர்ச்சியாக தாங்கள் இந்த விடயங்களை ஆராய்ந்து கொண்டிருப்பதாகவும் குறிப்பிடுகின்றார் இருந்தாலும் கூட இலங்கையிலே பொறுப்புக்கூறல் என்பது இன்னும் ஒரு நேர்மையான கண்ணியமான முறையிலே முன்வைக்கப்படவில்லை ஆகவே பொறுப்புக்கூறலை பரிகார நீதியுடன் கூடிய ஒரு பொறுப்புக்குறலாக வலியுறுத்த வேண்டியதன் கட்டாயத்தை மிகவும் தெளிவாக அவர்களுக்கு எடுத்துக் கூறியிருக்கிறோம் அதிலேயும் குறிப்பாக இந்த வகையாக தமிழ் மக்கள் ஒன்று எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைகளை அவர்கள் முன்வைத்திருக்கின்றோம் ஆணையாளரையும் அவருடைய உதவியாளர்களையும் இந்த கொழும்பில் இருக்கக்கூடியவர்களையும் இப்போது நாங்கள் சந்தித்து கதைத்திருக்கின்றோம் பல விஷயங்களை இந்த நாட்டிலே நடைபெறாமல் இருப்பதை அவருக்கு மிக தெளிவாக இருக்கு வழங்கப்பட்டிருக்கிறோம் முக்கியமாக இந்த காணி பிரச்சனைகள் காணாமல் போனவர்கள் பிரச்சனைகள் ஜியிலே இருக்கின்றவர் சிறைகளிலே வாடுகின்றவர்கள் இப்படியான பல பிரச்சனைகள் இவைகள் எல்லாம் அவர் சொன்னாங்க எங்களுக்கு தெரியும் தாங்களும் தங்களால் இயன்ற அளவுக்கு முயற்சிப்பதாகவும் இப்போது முக்கியமாக உலகத்திலே பல பிரச்சனைகள் மிக முக்கியமான பிரச்சனைகளாக எடுக்கப்பட உங்களுடைய பிரச்சனைகள் எவ்வளவு தூர மக்கரையாக எடுக்கப்படும் என்று தனக்கு தெரியாது இருந்தாலும் தான் தன்னுடைய முயற்சிகளை முழுமையாக எடுப்பதாக கூறியிருக்கின்றன நாங்கள் அனைவருமே அவருக்கு நன்றி கூறினோம் என்றால் முதன் முதலாக ஆணையாளர் இந்திய யாழ்ப்பாணத்தை அறிஞர் செய்து தமிழ் மக்களுடைய இளமண்டரை நேரடியாக பார்க்கின்றது என்று அது மாத்திரமல்ல இந்த செம்மணி தேகுடிகள் இருந்த அவர் சென்று பார்வையிட்டிருக்கின்றார் அதை அது சம்பந்தமாகவும் அவருடைய எடுத்து கூறியிருக்கின்றோம் இப்படியான பல புத்தைக்குடிகள் இருந்திருக்கின்றன நாளாவட்டத்திலே அவர்கள் அது எங்கு இருக்கின்றது என்பதை கூட அரசாங்கங்கள் மறைத்திருக்கின்றது ஆகவே அதை சம்பந்தமாக எல்லாம் கூறியிருக்கின்றோம் அவர் அதை சம்பந்தமாக எல்லாம் தாங்கள் தங்களால் இயன்றளவு முயற்சிகளை எடுப்பதாக கூறியிருக்கின்றார் அது தொடர்ந்த ரெசொல்யூஷன் தீர்மானங்கள் பற்றியும் கூறியிருக்கின்றோம் அதை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் என்பதை நாங்கள் விரும்புவதாகவும் நினைந்தால் அது அரசாங்கத்துக்கு ஒரு வளர்த்தர்களை கொடுத்து கொண்டிருக்கும் ஆகவே தான் அவர்கள் ஆக குறைந்தது மிக மோசமாக அது மோசமாக நடக்கின்றார்கள் மிக மோசமாக நடத்தாமல் இருப்பதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பதை நாங்கள் அதற்கு எடுத்துக்கொள்கிறோம்